அனைவருக்கும் வணக்கம். தும்பை செடியின் இலை மற்றும் பூ ஆகிய இரண்டிலுமே பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கின்றன.
1.
தும்பை பூவை பாலில் போட்டு நன்கு காய்ச்சி குடித்து வந்தால் சளி தொல்லையை விரைவில் குணப்படுத்தலாம்.
2.
சிறிதளவு தும்பை பூக்களை எடுத்து கசக்கி அதன் சாற்றை மூக்கில் 2 சொட்டு விட்டால் தீராத தலைவலியும் பறந்து போகும்.
3.
25 கிராம் அளவிற்கு தும்பை பூக்களை எடுத்து அதனை நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி எண்ணெய் குளிர்ந்த பின் தலையில் தேய்த்து குளித்து வந்தால் தலைவலி தீரும்.
4.
தும்பை பூ சாறுடன் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து 2 வேளை சாப்பிட்டு வந்தால் காய்ச்சல் குணமாகும்.
5.
தும்பை பூ மற்றும் தும்பை இலை இரண்டையும் சம அளவு எடுத்து கசக்கி அதில் வரும் சாறை மூக்கில் விட்டால் மூக்கிலிருந்து வரும் இரத்தம் நின்று விடும்.
6.
தும்பை இலையை அரைத்து வடிகட்டி அதில் கிடைக்கும் சாற்றை காலை வெறும் வயிற்றில் 3 ஸ்பூன் அளவு குடித்து வந்தால் இளைப்பு பிரச்சனை சரியாகும்.
7.
தும்பை இலைகளை கசக்கி விஷக்கடி ஏற்பட்ட இடத்தில் துணியுடன் சேர்த்து கட்டினால் விஷம் வெளி.